ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எம்எஸ் ஜுவல்லர்ஸில் பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷலான வீடியோ தான். இந்த வீடியோ ஃபுல்லாமே ட்ரெண்டியான டைமண்ட் ஃபினிஷிங்கில் இருக்கிற மாதிரியான jewellery collection. இந்த கலெக்ஷன் எல்லாமே நம்ம வியர் பண்ணோம் அப்படின்னா பக்கா டைமண்ட் ஃபினிஷிங்கில் இருக்கக்கூடிய jewellery கலெக்ஷன்ஸுங்க. ஸோ என்னென்ன கலெக்ஷன்ஸ் என்னென்ன ரேட் ரேஞ்சஸில் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன் கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தாங்க. கூகுள் பே இல்லைன்னா ஃபோன்பேல அமௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிங்கன்னா நீங்கள் கேட்குற ப்ராடக்ட் உங்கள் அட்ரஸ்க்கு கொரியர் மூலிமா சென்ட் பண்ணி வைப்போம். ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஏஜ்காரங்களும் போடுற மாதிரியானது தான். நம்ம ஈவன் சாரீஸ் வியர் பண்ணியிருக்கும் போதும் சரி, சல்வாஸ் வியர் பண்ணியிருக்கும் போதும் சரி, இந்த மாதிரியான jewellery எல்லாம் போட்டோம்னா நம்ம ட்ரெண்டியாக இருக்கிற மாதிரியான jewellery செட்ஸு. உங்கள் வீட்டில் வந்து குழந்தைங்க இருக்காங்கன்னா அவங்களுக்கு கூட இதை வாங்கி போட்டிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். மல்டி யூஸ், நம்மளும் யூஸ் பண்ணிக்கலாம், நம்ம குழந்தைகளுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரியான jewellery செட்ஸ் தான். பக்கா டைமண்ட் ஃபினிஷிங்கில் வர மாதிரியான jewellery செட்ஸு. இது ஃபுல்லாமே இந்த இடத்துல பூரா ஃப்ளவர் பேட்டர்ன் கொடுத்துருக்குறாங்க. ஃப்ளவர் பேட்டர்ன் வந்த மாதிரியான டிசைன். இது எல்லாம் வந்து உங்களுக்கு வந்து ஹேங்கிங் மாதிரி ஆடாது. பட் இந்த சென்டரில் இந்த பென்டென்ட் மாதிரி கொடுத்துருக்கிறது மட்டும் உங்களுக்கு ஹேங் ஆகும். அந்த மாதிரியான வெரைட்டி. இதில் பேக் சைடு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி த்ரெட்டு தான் வரும். த்ரெட் வேண்டாம், பேக் செயின் வேணும்னா பேக் செயின் கூட நீங்கள் வந்து மாற்றி எடுத்துக்கலாம். அதுக்கு சார்ஜஸ் எக்ஸ்ட்ரா கிடையாது. பார்த்தீங்கன்னா இதுக்கு இந்த மாதிரியான இயரிங் பேட்டர்ன், இயரிங்கும் ட்ரெண்டியாக தான் இருக்கும். அப்படியே டைமண்ட் ஃபினிஷிங்கில் வர மாதிரியான செட் இது எல்லாமே உங்களுக்கு வித் இயரிங்கோட சேர்த்தியே இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 850 ருபீஸ். இதில் நிறைய கலெக்ஷன்ஸ் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். எல்லாமே இந்த கலர் சேஞ்சபிள் வெரைட்டி, இந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ட்ரெண்டி வெரைட்டிஸ் நம்ம பார்க்க போகிறோம். இந்த நகை வேணும்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 850 ப்ளஸ் ஷிப்பிங், 850 ரூபா வித் கம்மலோடையே உங்களுக்கு வந்து 850 ரூபா தான் வருது. வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. எனி 2 necklace புக் பண்ணுறவங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபர் பண்ணி கொடுக்குறோம். ஏதாவது 2 necklace எடுக்கிறவங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபர் பண்ணி கொடுக்குறோம். இது வந்து இயரிங்கோடு சேர்த்து உங்களுக்கு வந்து 850 தான். இயரிங் எல்லாமே மேக்ஸிமம் புஷ் பேக் தான் வரும், ஸ்க்ரூ பேக் வராது ஆன்டிக் பொறுத்த வரைக்கும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் போட்டுக்கலாம். இதில் வந்து உங்களுக்கு இதுக்கு மேட்சிங்காக பேங்கிள் வேணும்னு நினைக்கிறீங்கன்னா பேங்கிள் ஆல்சோ அவைலபிளாக தான் இருக்குது. இந்த பேங்கிள் வந்து நீங்கள் இந்த necklace க்கு வந்து வியர் பண்ணிங்கன்னா பக்கா மேட்சாக இருக்கும். ஸோ அதனால் இந்த வீடியோவில் நான் காமிக்கிறேன். ரொம்ப ரொம்ப அழகான பேங்கிள், ஸ்டார் பேங்கிள். உங்களுக்கு அதே ஸ்டோன்ஸ் அதே ஃபினிஷிங்கில் இருக்கக்கூடிய பேட்டர்ன் இதுக்கு போட்டிங்கன்னா பக்கா மேட்சாக இருக்கும். ஸோ அதனால் நான் இந்த வீடியோவில் இதையும் இன்க்ளூட் பண்ணுறேன். ஒருவேளை இந்த necklace வந்து இந்த பேங்கிளோடு சேர்த்து எடுக்கிறீங்க அப்படின்னா ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணி கொடுக்குறேங்க. பேங்கிளோடு சேர்த்து necklace எடுக்கிறீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணிக்கலாம். இந்த பேங்கிளோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 650 ருபீஸ் வருது. இந்த பேங்கிள் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும் நீங்கள் வியர் பண்ணிங்கன்னா.
இந்த necklace போட்டுட்டு இந்த பேங்கிள் வந்து நீங்கள் வியர் பண்ணும்போது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும் இந்த பீஸு. ஸோ வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இது எல்லாம் சேர்த்து டோட்டலாக என்ன ப்ரைஸ் வருதுன்னு நான் சொல்கிறேன். வேணுங்கிறவங்க புக்கிங் போட்டுக்கலாம். இது எல்லாம் சேர்த்து எடுக்கும்போது உங்களுக்கு 1500. necklace, இயரிங், பேங்கிள் எல்லாம் சேர்த்து செட்டாக எடுக்கும்போது உங்களுக்கு 1500 வருது. உங்களுக்கு பேக் சைடு பேக் த்ரெட்டு வேண்டாம், செயின் வேணும்னா மாற்றிக்கலாங்க. இப்படி செட்டாக எடுக்கிறீங்கன்னா கூட ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணி கொடுத்துட்றோம். உங்களுக்கு இந்த செட் வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியிற என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். இந்த வளையல் பொறுத்த வரைக்கும் 24, 26, 28 எல்லா சைஸஸும் அவைலபிளாக தான் இருக்குது. 650 ரூபா தான் வருது. பேங்கிள் மட்டும் தனியாக வேணும்னாலும் பேங்கிள் மட்டும் கூட எடுத்துக்கலாம். 24, 26, 28 எல்லா சைஸும் இதில் இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியுது என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். necklace, இயரிங் வித் பேங்கிள் செட்டோடு சேர்த்து 1500 தான் வருது. 1500 ரூபா தான் வருது. இது அப்படியே செட்டாக எடுக்கிறவங்களுக்கு ஷிப்பிங் காஸ்ட் இல்லாமல் உங்களுக்கு பண்ணி கொடுக்குறேன். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியுது என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய necklace பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா சேம் அதே டைமண்ட் ஃபினிஷிங்கில் வரக்கூடிய necklace பேட்டர்னே தான் உங்களுக்கு. ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில் இருக்கக்கூடிய பீஸ் இது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் கட்டிங்கில் வந்த மாதிரி இருக்கும். கீழே ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் கொடுத்துருக்குறாங்க, ஃப்ளவர் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. இதுக்கு இயரிங் ஆல்சோ ரொம்ப பெருசாலாம் இல்லை, சிம்பிளாக ட்ரெண்டிங்காக இருக்கக்கூடிய பேட்டர்ன் இந்த பேட்டர்னு. ஸோ இது பார்த்தீங்கன்னா ரேட் ரொம்ப ரொம்ப கம்மி தான். வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதுலேயுமே பேக் சைடு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாரி இதில் வந்து இந்த மாதிரி பேக் செயின் தான் போட்டிருக்காங்க. பேக் செயின் வேண்டாம், ரோப் வேணும்னாலும் மாற்றிக்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எந்த மாதிரி உங்களுக்கு விருப்பப்படுறீங்களோ அந்த மாதிரி நீங்கள் விருப்பப்படுற மாதிரி எடுத்துக்கலாம். இது வந்து வித் இயரிங்கோடு சேர்த்து ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 650, ஒன்லி 650, 650 ரூபா மட்டும்தான் வருது உங்களுக்கு இந்த நெக்லஸோட ப்ரைஸ் வித் இயரிங்கோட சேர்த்தியே. இதுக்குமே இந்த பேங்கில் தாராளமாக சூட் பண்ணலாம். இதுக்கும் நீங்கள் இந்த பேங்கிளோட சேர்த்தி போடும்போது நல்லாயிருக்கும். ஸோ வேணும்னு நினைக்கிறீங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் இந்த பேங்கிளோட சேர்த்து எடுக்கிறீங்க அப்படின்னா இந்த பேங்கிளோட ப்ரைஸ் 650, ஸோ 1300 வருது. இப்படி காம்போவாக எடுக்கிறவங்களுக்கு ஷிப்பிங் சார்ஜ் இல்லாமல் ஃப்ரீயாக பண்ணி கொடுப்போம். இல்லை எனி டூ necklace வாங்குறவங்களுக்கும் ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். 1300. இது எல்லாமே ட்ரெண்டிங்கான டிசைன்ஸ். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்லஸோட ப்ரைஸ் வித் இயரிங்கோட 650 வருது. பேங்கிளோட சேர்த்து செட்டாக எடுக்கிறீங்கன்னா 1300 வருது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியுது என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாங்க.
நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய necklace பேட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா சேம் அதே மாதிரியான டைமண்ட் ஃபினிஷிங்கில் வரக்கூடிய பீசஸ் தான். இது வந்து ஒரு ஸ்பெஷலான ஒரு necklace பேட்டர்ன் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதில் சென்டரில் இந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த திலகம் ஷேப்பில் இருக்கக்கூடிய இந்த ஸ்டோன் வந்து உங்களோட ட்ரெஸ் கலருக்கு மேட்சாக நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். இயரிங்கில் ஆல்சோ நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். இந்த இயரிங்கை நீங்கள் வந்து நார்மலாக கூட வியர் பண்ணலாம், ரொம்ப அழகாக இருக்கும். ரொம்ப பெரிய இயரிங்கெல்லாம் கிடையாது, நார்மல் சைஸ் இயரிங் தான். இதில் எப்படி சேஞ்ச் பண்ணுறதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நெக்லஸ்க்கு பேக் சைடில் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஸ்க்ரூ மாதிரி நம்ம கம்மல்லாம் போடும்போது திருகாணி இருக்கும் தெரியுங்களா, அந்த மாதிரி இந்த ஸ்க்ரூ கொடுத்துருப்பாங்க. இந்த ஸ்க்ரூவை நீங்கள் ரிமூவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா, இப்படி ரிமூவ் பண்ணிட்டீங்கன்னா இதில் இருக்கக்கூடிய சென்டர் பார்ட்டை நீங்கள் ரிமூவ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி இந்த கலரை வந்து நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். சேம் இதே ப்ரொசீஜர் தான் உங்களுக்கு இயரிங்லேயும் பேக் சைட் கொடுத்துருக்காங்க. அப்புறம் இதில் இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இந்த பேக் சைடு ஸ்க்ரூ வந்து எக்ஸ்ட்ரா ஒரு செட்டு நாங்கள் வச்சுருவோம். சப்போஸ் ஏதாவது ஒரு எமர்ஜென்சி உங்களுக்கு வந்து தொலைச்சிட்டிங்க அப்படின்னா அதுக்கு தேவையான அளவுக்கு எக்ஸ்ட்ராவாக உங்களுக்கு ஒரு ஸ்க்ரூவும் எக்ஸ்ட்ரா வச்சுருப்போம், தொலைஞ்சிட்டாலும் யூஸ் பண்ணிக்கிற மாதிரி. ஸோ இதில் என்னென்ன எத்தனை கலர் ஆப்ஷன் இருக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம். இது வந்து பிங்க் கலரு, இது வந்து ஒரு மாதிரி நேவி ப்ளூ கலரு, பிளாக் கிடையாது, இது ப்ளூ, இது ப்ளூ கலர், இது வந்து க்ரீனு, இதில் இன்னொரு கலர் ஆப்ஷன் வந்து க்ரீனு, அப்புறம் வந்து ஒயிட். மொத்தம் 4 கலர் ஆப்ஷன் இருக்குது. 4 கலர் வெரைட்டியில் நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். இது வந்து இயரிங்க்கு வரக்கூடிய பேர். நீங்கள் இயரிங்க்கு என்ன கலர் வேணும்னு நினைக்கிறீங்களோ இயரிங்லேயும் சேஞ்ச் பண்ணி போட்டுக்கலாம். White and blue. So இயரிங்க்கும் சேஞ்ச் பண்ணி போட்டுக்கலாம். இயரிங் வந்து உங்களுக்கு பார்க்குறக்கு உங்களுக்கு இந்த மாதிரி இருக்குது. ஸோ இந்த மாதிரி தான் எக்ஸ்ட்ரா நாங்கள் வந்து இந்த மாதிரி ஸ்க்ரூ எக்ஸ்ட்ரா வச்சுருப்போம். ஒரு வேளை உங்களுக்கு வந்து மிஸ் ஆகிடுச்சு அப்படின்னா ஸோ ஸ்க்ரூ ஆல்சோ எக்ஸ்ட்ரா வச்சுருக்கோம். இந்த டோட்டல் செட்டோட ப்ரைஸ் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 1200 ருபீஸ். இந்த necklace set வித் இந்த சேஞ்சபிள் செட் எல்லாமே சேர்த்தி 1200 ரூபாய் வருது. ரொம்ப ரொம்ப அழகான ஒரு செட்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. சேம் அதே மாதிரி தான் உங்களுக்கு இந்த செட்டுக்குமே இந்த வளையல் உங்களுக்கு சூஸ் பண்ணி போடலாம்.
இந்த செட்டுக்கும் இந்த வளையல் நீங்கள் பக்கா மேட்சாக இருக்கும். நீங்கள் போடும்போது பார்த்தீங்கன்னா இந்த செட்டுக்கும் இந்த வளையலை நீங்கள் மேட்ச் பண்ணி போடலாம். இந்த வளையலோட ப்ரைஸ் ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன் 650 ருபீஸு. ஸோ வித் வளையலோடு நீங்கள் சேர்த்து எடுக்கிறீங்க அப்படின்னா ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1850 வருது. 1850 ரூபா வருது வித் பேங்கிளோடு எடுக்கும்போது. ஸோ உங்களுக்கு எப்படி வேணும்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். பேக் சைடு ரோப் தான் கொடுத்துருக்குறாங்க இந்த நெக்லஸில். உங்களுக்கு ரோப் வேண்டாம் அப்படின்னா நாங்கள் பேக் செயின் மாட்டி கொடுத்துருவோம். பேங்கில் பொறுத்த வரைக்கும் 24, 26, 28 எல்லா சைஸஸும் அவைலபிளாக தான் இருக்குது. உங்கள் விருப்பப்படி நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். கலர் சேஞ்சபிள் necklace இது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இது எல்லா ட்ரெஸ்ஸஸ்க்குமே உங்களுக்கு சூட் ஆகும். ஒரு necklace வாங்கி வச்சுட்டோம்னா நம்ம ட்ரெஸ்ஸுக்கு தகுந்த மாதிரி மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம். பேங்கிள் ஆல்சோ நான் மேட்ச் பண்ணி காமிச்சிருக்கேன். உங்களுக்கு அது பிடிச்சிருக்குதுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் போட்டுக்கோங்க. இது மாதிரி கலர் சேஞ்சபிளில் இன்னும் பீசஸ் நிறையா இருக்குது. நான் காமிக்கிறேன் நெக்ஸ்ட் வெரைட்டிஸில். நெக்ஸ்ட் மோஸ்ட் ட்ரெண்டிங் பீஸ்னே சொல்லலாம். இந்த பீஸ் வந்து நல்லா மூவ் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஒரு பீஸு. இது வந்து பார்த்திங்கன்னா இதுவுமே கலர் சேஞ்சபிள் சேம் டைமண்ட் ஃபினிஷிங்கில் வரக்கூடிய necklace பேட்டர்ன் தான். கழுத்துக்கு வியர் பண்ணிங்கன்னா அவ்வளோ கிராண்டாக இருக்கும். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கக்கூடிய பீஸு. நம்ம கடைக்கு கஸ்டமர்ஸ் வரவங்க எல்லாருமே இம்ப்ரெஸ் ஆகக்கூடிய வெரைட்டி. நிறைய பீசஸ் நம்ம சேல் பண்ணிட்டோம். ரொம்ப அழகாக இருக்கும் இந்த பீஸு. நீங்கள் எந்த ட்ரெஸ்ஸஸ்க்கு வேணாலும் இது இந்த சாரீஸ் எதுக்கு வேணாலும் நீங்கள் இது வந்து சூஸ் பண்ணி போடலாம். ரொம்ப அழகாக இருக்கும் இந்த பீஸு. அப்படியே டைமண்ட் பக்கா டைமண்ட் ஃபினிஷிங்கில் வரக்கூடிய necklace பேட்டர்ன் தான். அண்ட் இதில் இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கலர் ட்ரெஸ்ஸுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து இது சேஞ்சபிள் பண்ணிக்கலாம். இதில் கலர் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா 5 கலர் ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து க்ரீனு, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிங்க் கலரு, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மெஜந்தா பிங்க்கு, ஒயிட்டு, அப்புறம் ப்ளூ கலர். ஸோ உங்களுக்கு வந்து 5 கலர் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதுக்கான இயரிங் பக்கா டைமண்ட் கம்மல் மாதிரியே இருக்கும். நீங்கள் வியர் பண்ணிங்கன்னா தனியாக இந்த கம்மல் மட்டுமே போட்டாலுமே கிராண்டாக தெரியும். ஸோ ரொம்ப ரொம்ப அழகான ஒரு பீஸு, மிஸ் பண்ணிடாதீங்க. இதுக்கு மேட்சிங்காக நம்மக்கிட்ட ஆல்ரெடி நம்ம எல்லா நெக்லஸ்க்கும் காட்டுற அதே பேங்கிள் செட்டு ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும் இந்த பீஸு. ஸோ வேணுங்கிறவங்க புக்கிங் போட்டுக்கோங்க. ஸோ ஒன்லி நெக்லஸோட ப்ரைஸ் ஃபஸ்ட் நான் ரிவீல் பண்ணிடுறேன். 1500 வருது இந்த கலர் சேஞ்சிங் ஆப்ஷனோட. நான் இதுக்கு முன்னாடி இருக்கிற நெக்லஸில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண மாதிரியே தான். இப்போ இந்த இயரிங் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இது நீங்கள் சென்டரில் இருக்கக்கூடிய இந்த பார்ட்டு தான் வந்து உங்களுக்கு வந்து கலர் சேஞ்சிங். உங்களுக்கு வந்து என்ன கலர் வேணுமோ நீங்கள் அந்த கலர் வந்து சேஞ்ச் பண்ணிவிட்டு இதுக்குள்ளே வச்சு நம்ம வந்து போட்டுக்கலாம். அந்த மாதிரி வெரைட்டி. அண்டு நெக்லஸ்லேயும் இந்த ஸ்டோனுக்கு பேக் சைட் ஸ்க்ரூ கொடுத்துருப்பாங்க. அந்த ஸ்க்ரூ வந்து நீங்கள் கலட்டி சேஞ்ச் பண்ணிக்கலாம். இதில் வந்து எக்ஸ்ட்ரா ஸ்க்ரூ வராது, கலர் சேஞ்சிங் ஆப்ஷன் மட்டும்தான் வரும், எக்ஸ்ட்ரா ஸ்க்ரூ வராது. ஸோ வேணுங்கிறவங்க இதை வந்து புக் பண்ணிக்கோங்க. இந்த செட்டோட ப்ரைஸ் 1500 வருது. இதுக்கு மேட்சிங்காக இந்த பேங்கிள் எடுக்கிறீங்க அப்படின்னா பேங்கிளோடு சேர்த்தி 2150 வருது. இந்த செட்டை அப்படியே எடுக்கிறீங்கன்னா 2150 ரூபா வருது. பேங்கிள் பொறுத்த வரைக்கும் எல்லா சைஸஸும் இருக்குது. உங்களுக்கு வேணும்னா பக்கா மேட்ச் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ ஒரு செட்டாக எடுத்த மாதிரி இருக்கும். பேங்கிளோடு சேர்த்து செட்டாக எடுத்தாலும் சரி, இல்லை எனி டூ necklace எடுத்திங்கனாலும் ஓகே, உங்களுக்கு வந்து ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணி கொடுக்குறோம். பேக் சைடு வந்து இந்த மாதிரி ரோப் தான் வருது. உங்களுக்கு ரோப் வேண்டாம்னு நினச்சிங்கன்னா நாங்கள் பேக் செயின் மாற்றி கொடுத்துருவோம். இல்லை பேக் செயின் இருக்கக்கூடிய நெக்லஸில் உங்களுக்கு ரோப் வேணும்னாலும் ரோப் மாட்டி வச்சுக்கலாம். ஸோ இந்த செட்டு வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரிகிற என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து இன்னும் நிறைய நிறைய கலெக்ஷன்ஸோட கண்டிப்பாக வந்து சந்திக்கிறோம். இதே மாதிரி கலெக்ஷன்ஸ் இன்னும் நிறையவே நம்மக்கிட்ட அவைலபிளாக தான் இருக்குது. இன்னும் எக்ஸ்க்ளூசிவான கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. So video call facility also அவைலபிளாக தான் இருக்குது. வீடியோ கால் பண்ணுறீங்க அப்படின்னா கன்ஃபார்ம் பர்ச்சேஸ்னால் மட்டும்தான் வீடியோ கால் அலோவ் பண்ணுவோம். ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியிற என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். அடுத்தடுத்து இன்னும் நிறைய நிறைய கலெக்ஷன்ஸோட கண்டிப்பாக வந்து சந்திக்கிறேங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.